மனுஷன் வேற அடிக்கிறார். ஹலோ ராணி. ஓ 10,000மோ? போன கிழமையில கொடுத்த நான் 10,000. அப்புறம் என்ன மேக்கப் போறதுக்கோ? உழைக்கிற காசு எல்லாம் இதுக்கு தான் போகுது. சரி சரி கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்துல பஸ் எடுக்க போறாங்க. நான் எங்க மிச்ச காசு கொடுத்துருக்கேன், எல்லா மிச்ச காசையும் எடுத்து உன்னட்டே தாரேன். நீ விரும்பின மாதிரி மேக்கப் போடு, சரியோ? சரி சரி, கொஞ்சம் போறு கொஞ்சம் போறு. மாத்தியா கோல் அடிக்கா, கொஞ்சம் போறு கொஞ்சம். ஹலோ மாத்தியா. ஓ ஓ மாத்தியா. என்ன மாத்தியா, காட்டுல காசு எடுக்க வேணுமோ? எங்களை ஊர்ல எங்க ஐயா காட்டு எல்லாம் காசு எடுக்கிறாங்க, நாங்க எப்படி கொடுப்போம் ஐயா? மிச்ச காசு, நான் மிச்ச காசு கொடுக்குறேனா? டிஜிட்டல் இலங்கையோ? அப்ப இனி எல்லாம் கார்டு பேமெண்ட். அப்ப அந்த மிச்ச காசு எப்படி மாத்தையா? அதெல்லாம் கஷ்டம் மாத்தியா. மிஷின் எல்லாம் எங்களுக்கு ஆப்ரேட் பண்ண தெரியா மாத்தியா? ஆப்ரேட் பண்ணாட்டி வேலையை விட்டு போகணுமோ? யார் சொன்னது? நான் எல்லாம் ஆப்ரேட் பண்ணுவேன். எந்த வாஷிங் மிஷின்ல இருந்து எல்லா மிஷினும் எனக்கு ஆப்ரேட் பண்ண தெரியும். சரி சரி மாத்தியா, சரி மாத்தியா. சரி, இவ்வளவு நாளா மிச்ச காசு கொடுக்காம போனஸ் மாதிரி சந்தோஷமா இருந்தான். இப்ப என்ன திடீர்னு கார்டு பேமெண்ட் என்று சொல்றாங்க. இவங்கள்ட்ட கார்டு போட்டா அப்படி நான் இருக்கிறது. இனி எல்லாம் கார்டு பேமெண்ட் தானே பஸ்ல போய் விஷயம் தெரியுமே. இதுதான் கார்டு மிஷினா? முன்ன பின்ன பார்த்தா தானே தெரியும். இதுல எப்படித்தான் செய்ய போறேனோ தெரியல. ஒரே ஒரு நாள் தான் பிராக்டிஸ் வேற கொடுத்தாங்க. எக்கச்சக்கம் சனம் இன்றைக்கு வந்து நிக்குது. இதே மிச்ச காசு கொடுத்திருந்தா இவ்வளவு உழைச்சிருக்கலாம். வா வா வா.
நாராயண ஒன்று தாங்கண்ணா.
நேரம் பீட்டர் என்னடா இது போட்டா இங்க இருந்து பிரிண்ட் வேற வரும்னு சொன்னாங்க. வேற இல்லையே தம்பி, கார்டு எடுபட இருப்பேன். போ போ போ.
அண்ணா வேலை செய்த அட இருமா, அந்த ஆளுக்கு மெஷின் ஆபரேட் பண்ணது.
மிஷின் எனக்கு ஆபரேட் பண்ண தெரியும். மிஷின் ஆபரேட் தம்பி, கார்டு வேலை செய்யல. போ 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 போ. மிஷின் ஆபரேட் பொம்பளை பிள்ளை வாங்க. எங்க போவன்? தேவட்ட கூட நீங்க எங்க வேண்டாலும் போலாம். இங்க பாத்தீங்கன்னா நல்ல வருதா போங்க, ஜன்னல் சீட் போட்டிருக்கேன் போங்க. தம்பி காட் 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 காட்
என்ன என்ன என்னத்தை காட்டணும்?
ஒன்றும் காட்ட தேவையில்லடா. பஸ்ல போறதுக்கு காட்டு இருக்கு. கார்டு பேமெண்ட் மட்டும் தான் நாங்கள் எடுப்போம்.
காட் காட். இந்த காட்.
காட்டு.
காட்.
உங்களை பேர் புகழ்.
கரெக்ட்.
ஓரியன் சிட்டில வேலை செய்றீங்க.
சூப்பர்.
அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கிறீங்க.
எப்படி இவ்வளவு தெரியும் உங்களுக்கு?
அசிஸ்டன்ட் மேனேஜர் இருக்கிறீங்க, ஏன் பஸ்ல வாரீங்க? கார் தான் தெரியலையே.
இன்னைக்கு பைக் சர்வீஸ் போட்டிருக்கேன், அதான் பஸ்ல வந்தேன்.
சரி அப்படியே போ போடா. விசிட்டிங் கார்டை கொண்டு வந்து காட்டுறாங்க. லூசு பையன். எவ்வளவு விஷயம் இருக்கு அடுத்த பாரு. காட்டு.
இது என்ன தம்பி? உனக்கு மனுஷி இருக்குது என்ன? 2 லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க போல. அப்படியே இதுல வந்து அடிபடுறதுக்கு யாரு? எது இன்சூரன்ஸ் கார்டுடா? ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு அப்படியெல்லாம் கார்டை கொண்டு வாங்க போகிறாரு. ஐயோ, இவங்களோட மிச்ச காசாவது எடுத்து கொண்டு வந்து நான் அடிக்க நான் வாங்கி கொடுத்திருப்பேன். ATM card, debit card, credit card. என்னடா இது ஊர் பேர் சொன்னா இப்ப கார்டுன்னு சொல்ற அளவுக்கு மாத்தி போட்டாங்க. ஐயோ,
மந்தமாய் கண்டக்டர் டிக்கெட் கோ. தம்பி டிக்கெட் எடுக்க.
நான் டிக்கெட் எடுக்க முடியாது, நீங்க தான் டிக்கெட் கொடுக்கணும்.
ஓ எனக்கேவா? எங்க போகணும்?
பம்பள
Cash not accepted, only card payment.
3 சக்கர மக்கள் தான் கார்டு not accepted cash வேணும்னு சொல்றாங்கன்னா நீங்க என்ன சார் இப்படி சொல்றீங்க?
தம்பி நாங்க வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி, நீங்க போகணும் இப்ப பஸ் மாதிரி.
ஆஹா, நல்ல முகம், இப்படிப்பட்ட முகம் தான் பெறணும். ஆனா வாங்கணும் கார்டு இருக்கு என்ன? சில பேர் ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு எல்லாம் எடுத்து கொண்டு ஓ ஓ ஓ சரி, ஓகே ஓகே.
இறங்கி தேக்காதீங்க.
எங்க அங்க வரும்?
நானும் யாழ்ப்பாணம் கச்சேரி.
யாழ்ப்பாணம் போ. இது கதிர்காமம் போற பஸ்.
காசு எடுத்து போட்டு யாழ்ப்பாணம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்ல. இப்ப இந்த காசு உங்களுக்கு ரிட்டர்ன் ஆக வேணுமா இருந்தா நீங்க எங்களை மெயில் ஒன்று போடுங்க.
என்னது?
மெயில் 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 ஒன்று போடுங்க. அதை வந்து நாங்க சிசி பண்ணி எங்களை போக்குவரத்து அமைச்சருக்கு அனுப்பி, போக்குவரத்து அமைச்சர் பார்த்து திருப்பி டிப்போக்கு அனுப்பி, டிப்போக்கார திருப்பி எங்களுக்கு அனுப்பி, நாங்க பேங்குக்கு அனுப்பி, அப்படி 2 கிழமையில காசு வந்து விடும்.
அப்ப இப்ப அனுப்ப மாட்டீங்களா எங்களை?
அனுப்புவோம் அனுப்புவோம், பிரச்சனை யார் உங்களுக்கு கண் தெரியல.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
இப்பதான் சொன்னா நல்ல படிச்ச முகம், லட்சண முகமா இருக்குன்னு சொல்லி கத்தர கம அப்படின்னு போர்ட் போட்டு இருக்கிறோம்.
இப்ப காசு தாங்க, எனக்கு தெரியும் இந்த காசு தாங்க, நான் இங்க யாழ்ப்பாணம் போகணும்.
அதைத்தான் திருப்பி சொல்றேன். நீங்க வந்து மெயில் போடுங்க, மெயில்ல சிசி இந்த பேரை போடுங்க, பிரச்சனை இல்ல.
இப்ப நான் மெயில் எல்லாம் போடல, அதை விட நான் மயில் பார்க்க போறது நல்லா. கதிர்காமம் போறேன்னா உள்ளுக்க விடுங்க. எத்தனை அஞ்சிட்டு
உனக்கு என்ன சீட்டு விருப்பம் அந்த சீட்டு?
அதானே காசை வீணாக்க இல்லாது நான் போறேன், கதிர்காமத்துக்கு போறேன்.
இது நல்ல ஐடியாவா தான் இருக்கேன். வாங்க வாங்க வாங்க, எங்க வேணாலும் போலாம், எங்க வேணாலும் போலாம். காத்தவன் காத்தவன் காத்தவன்.
ஓ டிக்கெட் டிக்கெட். නංගි ටිකට් ගන්න.
දෙමට ගොඩ එකයි.
දෙමට කොඩ එකයි. මාරු සල්ලි නැද්ද?
இல்ல.
தங்கச்சி மாத்தின சல்லி இல்லாம ஏன் தங்கச்சி ஏறுறீங்க பஸ்ல?
சாரி, நான் அது காசு இல்ல. 100 ரூபா தான் இருக்கு, மாத்தின காசு இல்ல.
சரி ஓகே, நான் அப்புறம் மாத்தி தரேன். சரியா? இறங்கும் போது எடுத்துக்கோங்க.
ஒரு டிக்கெட்
இறங்கும். டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். நான் இறங்கும் போது மறக்காம காசு கேட்டு எடுத்துக்கணும்.
தருவீங்களா?
தருவேன் தருவேன். இறங்கும் போது இறங்கும் போது இறங்கும் போது இறங்கும் போது இறங்கும் போது.
ஷூர் தானே? நவகாம்பூர் எல்லாம் தாண்டிட்டோம், வந்துரும் போல இருக்கு. அண்ணா, அது 70 ரூபா மிச்சம் தரணும் நீங்க.
ஓ நீங்க தரணுமா? தாங்க.
நீங்க தரணும்.
நான் தரணுமா?
பஸ் வரப்போகுது, டக்குன்னு தாங்கன்னு.
நான் அப்பெல்லாம் தர்றேன். என்ன இன்னும் ஒரு ஹோல்ட் இருக்குமா? இருங்க.
மிச்ச காசு.
ஆ, தாங்க.
நீங்க தரணுங்க.
ஓ, ஒரே காமெடி திரும்ப திரும்ப போடுறேனா? எவ்வளவு தரணும்?
70 ரூபா தரணும்.
70 ரூபா தரணுமா? 70 ரூபா தரணுமாமே? இறங்கு இறங்கு தரேன், இறங்கு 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 இறங்கு. ஐயே பஸ்ஸை கண்டே.
70 ரூபா.
යමු.
One eternity later.
தங்கச்சி டிக்கெட்.
அப்புறம் தரேன், நான் போயிட்டு வாங்க.
அப்புறம் தர்றதுக்கு இது என்ன உங்க அம்மா வீட்டு காசா? தாங்க.
நீங்களும் அப்படித்தானே தந்தீங்க, சில்லறை காசு நான் டக்குன்னு தந்தீங்க. போங்க, போயிட்டு வாங்க, தரேன்.
தங்கச்சி எல்லாருமே இறங்க போறாங்க, நீங்க மட்டும் தான் டிக்கெட் எடுக்காம இருக்கீங்க. தந்துருங்க இல்லையா?
இன்னும் நான் இறங்குறதுக்கு டைம் இருக்கண்ணா, போயிட்டு வாங்க தாரேன்.
எங்க இறங்க போறீங்க?
தெமட்டகொட.
தெமட்டகொட இன்னும் ஒரு ஹோல்ட்டு தான் இருக்கு.
நவகாபுரம் இங்க இருக்கு, தெமட்டகொட அங்க இருக்கு. இன்னும் கொஞ்சம் தூரத்துலதான் இறங்குவேன், போயிட்டு வாங்க, காசு தாரேன்.
அதான் போயிட்டா அப்படியே போயிடுவேன் நான்.
இல்ல போயிட்டு வாங்க தாரேன். நீங்களும் அப்படித்தானே செஞ்சீங்க, போங்க.
உள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும் நான் கனவா.
ஹலோ, அது போன் இல்ல, மெஷின்.
ஆமா.
வட்டே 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 இஸ்ஸோ வட்டே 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 உளுந்து வட்டே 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 வட்டே. என்ன சார்?
இல்ல, நீ எப்படி பஸ்ல இருந்து?
அதுல நான் என்ன பஸ், நானும் மனுஷன் தானே.
தம்பி, இது வந்து ஒன்லி கார்ட் பேமெண்ட் செய்யற இடம். கார்டு இருக்கிறாங்க மட்டும் தான் பஸ் ஏறுவாங்க. நீ வெளியே போ, வெளியே போ.
சார் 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 சார், எங்க கிட்ட கார்டு இருக்கு சார். நாங்க என் கஸ்டமர் கிட்டே கார்டு பேமெண்ட் தான் சார் விட்டுட்டு இருக்கோம். நீங்க என்ன சார்?
கார்ட்டை வச்சுக்கொண்டு இப்படி நிறைய பேர் வாரதா, எக்ஸ்பயர் ஆன கார்டுகள் அந்த மாதிரி கார்டு காசு கொண்டு வாப்போம்.
பண்ணுங்க.
காசு இருக்குது. ஒப்புறா, இது எப்படி வச்சிருக்கிற?
நான் தான் சொன்னேன்ல சார், உன்ன மாதிரி சில்லறை காசு சேர்த்தா சார் பிசினஸ் பண்றேன் பா சார்ன்ட்டு.
எவன் எவனோ எல்லாம் நக்கல் அடிக்கிற அளவுக்கு அரசாங்கம் நிறையா போச்சு. வட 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 இதான் வருது. Card payment card payment card payment. வடை விற்கிறவன் எல்லாம் இப்ப கார்ட் பேமெண்ட் வச்சிருக்காங்க. போற போக பார்த்தா ஜிபே அந்த பே இந்த பேன்னு சொல்லி டிஜிட்டல் இலங்கையை பெருசாக்குவாங்க போல. நாங்க தான் இந்த மிச்ச காசுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். Card payment card payment card payment.
அவன் இன்னும் திருந்தல மாமா.